எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தலில் போட்டி ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. தேர்தலுக்காக விசேட போலீஸ் பிரிவு. நாயை குளிப்பாட்டுவது போல் தேர்தலை ஜனாதிபதி வழி நடத்துகின்றார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக தமிழ் நடிகரின் பெயரில் வீதி. யாழ் மானிப்பாயில் இடம்பெற்ற கோர விபத்து, பெண் பலி, தொடரும் கைதுகள். எச்ஐவிக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்துள்ள தென்னாப்பிரிக்கா ஆய்வாளர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அதற்கான கட்டுப்பணத்தை ஏற்கனவே செலுத்திவிட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். காலி மாநகர சபை மைதானத்தில் தற்போது இடம்பெற்ற ஒன்றாக வெல்வோம் காலியில் நாம் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக தேர்தல் விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபர் அரசாங்க கடவிடவுக்கு மேலதிகமாக மேலும் ஒரு பிரதி பொலிஸ்மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தகர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிரதி பொலிஸ்மா அதிபர் பி லியனகே மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி K D G L A Dharmasena ஆகியோரே இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது போலீஸ் தலைமையகத்தில் தேர்தல் விவகாரங்களுக்கான விசேட பிரிவொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் குறித்த பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியொருவரும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோன் எதிர்காலத்தில் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றினால் அது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதில் பொலிஸ்மா அதிபர் நியமனம் தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த கருத்து தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாயை குளிப்பாட்டுவதற்கு அழைத்துச் செல்வது போல் இந்த ஜனாதிபதி இந்த தேர்தலை வழிநடத்துகின்றார். குறிப்பாக தேர்தலை சந்திக்காமல் தனது இருப்பை எப்படி பலப்படுத்துவது என்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் முயற்சி செய்து வந்துள்ளார். சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த பொலிஸ்மா அதிபர் நியமனத்தை தவிர்த்து வந்தார். மேலும் இன்று பொலிஸ்மா அதிபர் நியமிக்கப்பட மாட்டார் என்றும் பதவி வெற்றிடமில்லை என்றும் கூறுகின்றார். தினேஷ் குணவர்த்தன பாராளுமன்றத்தில் நீண்ட விளக்கம் அளிக்க உள்ளார். முடிந்தால் இன்று நீங்கள் சொன்ன கதையை வெளியே சென்று சொல்லுங்கள் என்று தினேஷ் குணவர்த்தன சவால் விடுகிறோம் என்று கூறியுள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக பிரபல தமிழ் நடிகரான தர்ஷன் தர்மராஜின் பெயர் வீதி ஒன்றுக்கு சூட்டப்பட்டுள்ளது. காலஞ்சென்ற தர்ஷன் தர்மராஜின் பிறப்பிடமான இறங்குவானையில் உள்ள வீதி ஒன்றுக்கே அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தர்ஷன் தர்மராயன் வீட்டுக்கு செல்லும் வீதிக்கே இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தர்ஷன் தர்மராயனின் பெயர் சூட்டப்பட்ட வீதியின் பெயர் பலகை திறப்பு நிகழ்வு வெகு விமர்சையாக இடம்பெற்றது. நிகழ்வில் அரசியல்வாதிகள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பிரதேச மக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேவேளை இலங்கையில் தமிழ் நடிகர் ஒருவரின் பெயர் முதற் தடவையாக வீதியொன்றுக்கு சூட்டப்படுகின்றமை இதுவே முதற் தடவையாகும்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுடை சந்தையில் ஹயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்ப பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டு மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் எச் I V நோய்க்கான தடுப்பு மருந்தை தென்னாப்பிரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் பல்கலைக்கழகத்தில் எச் I V மையத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களே இந்த மருந்தை கண்டுபிடித்துள்ளனர். இந்த வகையில் ஆண்டுக்கு இருமுறை என ஊசி மூலமாக செலுத்தப்படும் இந்த மருந்து மூலமாக எச் I V தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து விரைவில் குணமடைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேலும் எச் I V தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதற்காக நடத்தப்பட்ட ஆய்வில் குறித்த தடுப்பு மருந்து நூறு சதவீதம் செயற்திறன் கொண்டுள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேர்தலில் போட்டி ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. தேர்தலுக்காக விசேட போலீஸ் பிரிவு. நாயை குளிப்பாட்டுவது போல் தேர்தலை ஜனாதிபதி வழி நடத்துகின்றார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக தமிழ் நடிகரின் பெயரில் வீதி. யாழ் மானிப்பாயில் இடம்பெற்ற கோர விபத்து, பெண் பலி, தொடரும் கைதுகள். எச் ஐ விக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்துள்ள தென்னாப்பிரிக்கா ஆய்வாளர்கள்.